முடியாது.
பாஜக கூட அதிமுக சேர்ந்திருக்கு அப்படின்னா, பாஜக அதிமுக இது வரைக்கும் ஹிஸ்டரிக்குள்ள எங்கேயுமே வெற்றி பெறவே இல்லையே.
இல்லை, அதாவது வெற்றி கரெக்டு.
அப்ப எப்படி நம்ம அவங்க ஆட்சி அமைச்சிருவாங்கன்னு சொல்ல முடியும்?
இல்லை, வெற்றி பெறலன்றது ஒன்று. ஆனால் வந்து எந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அவங்களோட ஓட் ஷேருன்னு பார்க்கணும். 2021இல் ஓகே, என்டிஏ கூட்டணி இருந்தது, பாஜக அதிமுக சேர்ந்து இருந்தாங்க. 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறமா ஜெயலலிதா என்ற மிகப்பெரிய ஆளுமை இல்லாமல் எதிர்க்கட்சி கூட்டணியாக 75 தொகுதியில் வின் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது கூட, அவங்க எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்ந்த போது கூட, எம்ஜிஆர் இருந்த போது கூட 75 தொகுதிகள் வாங்கினதா சரித்திரம் இல்லை எதிர்க்கட்சியாக. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் இருந்தும் அதை மீறி வந்து 75 தொகுதிகள் வாங்கியிருக்காங்க அப்படின்றது வந்து அவங்களுக்கு கிரெடிட் கொடுக்க தான் செய்யணும். 2024இல் பார்த்தீங்கன்னா அது வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய தேர்தல் கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து பிரதமர் முகம் வந்து இங்கே அவருக்கு தமிழகத்தில் கிடையாது. தமிழகத்துலேருந்து அவர் மூன்றாவது கூட்டணியோ நான்காவது கூட்டணியோ அமைக்க முடியாது. இருந்தாலும் 2024 ஏன் தனியாக போனார்னா, he want to show his strength. அதாவது எல்லா தலைவர்களும் பிரிந்து போகிறாங்க, ஒற்றை தலைமை அப்போ எடுத்துட்டு இருக்காரு அவரு. இந்த ஒற்றை தலைமையை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு ஆசிட் டெஸ்ட்டாக வச்சுக்கலாம். 2024 எஸ் ப்ரூவ்டு. ஸோ 23% வாக்கு வாங்கினார். என்டிஏ தனியாக 18 வாங்கினாங்க. ஸோ அந்த 23 + 18 41. மத்திய அரசாங்கத்தோட தேர்தலே 41 கிடைச்ச போது சட்டசபைக்கு உண்டான தேர்தல் இங்கே வந்து அதிமுகவுக்கு உங்களுக்கு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது, ஸோ பிரதிநிதித்துவம் இருக்குது. அப்போ அது இன்னும் வந்து ஒரு 4-5% அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ என்டிஏ கூட்டணியில் வந்து இங்கே ப்ராபபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்குது, திமுக கூட்டணி இங்கே ஆளுகின்ற அரசாங்கத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து புதிதாக ஆரம்பித்த ஒரு கட்சிக்கு அதன் கூட்டணிக்காக நம்ம ஏன் போகணும்னு சொல்லிட்டு நிறைய கட்சிகள் அதனால தான் ஹெசிடேட் பண்ணுறாங்க.